அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது, சரியா? நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட்டு. நிறைய கமெண்ட்ஸில் நம்ம பார்க்க முடியுது, அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு. இப்போ வில்லன் கேங்ஸ்லாம் வந்து ஒரு நாள் வந்து பயங்கரமாக வந்து பிளான்லாம் போட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அன்னைக்கு சுத்தமாக யாருமே பார்க்கல போல், அது ரொம்ப குறைவாக இருக்குது அதோட டிஆர்பி, சரியா? அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து அதே போயிட்டு இருந்தது, அதில் தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ சிக்ஸ் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ செவனில் இருந்து சிக்ஸுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப கூடுதலும் கிடையாது, ரொம்ப ஜாஸ்தியும் கிடையாது. அதனால் வந்து அடுத்த வீக்கில் வந்து வேறு மாதிரி கொண்டு வருவாங்க, கொண்டு வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த வில்லன் கேங்ஸ் தான் இந்த வா இந்த வீக் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஆடியன்ஸ் வந்து கணிச்சதாக இருக்குது. இப்போ கமெண்ட்ஸ்லேயே அதை தான் பார்க்க முடியுது. அதனால தான் இந்த டிஆர்பி கம்மியாக இருக்குது அப்படின்னு. டிஆர்பி கம்மியாச்சு அப்படின்னா நமக்கு வந்து வீக்கு தான் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அது ஏழரை மணிக்கு டைம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அதுலேருந்து மாறி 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 வருது அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலுமே அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, பார்ப்போம், சரிங்களா? ஆனால் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் மற்ற மற்ற சீரியலை விட வந்து இவங்க வந்து எப்பயுமே வந்து மீ மீடியம்லேயே இருக்கிறாங்க. ஹை லெவல்லையும் போக மாட்டாங்க, ரொம்ப டவுனும் ஆக மாட்டாங்க, மீ மீடியமாகவே இருக்காங்க நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும். மற்ற சீரியல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நம்ம அயனார் துணையை பற்றி பேசி ஆகணும். அதுக்கப்புறமா வந்து ஜி தமிழ் ஜி தமிழில் இருக்கிற சீரியலை பற்றி நிறைய பேசணும், நிறைய இருக்குங்க. அவங்களாம் சூப்பராக ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா இருக்குது.